Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, யூனிவர்ஸோட மெசேஜ், பௌர்ணமி யூனிவர்ஸ் மெசேஜை பார்க்க போகிறோம். Pile one, pile two, pile three இந்த மூணு நம்பரில் உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டி, உங்களோட குலதெய்வத்தை வேண்டி கண்ணை மூடி இன்ஹேல் எக்ஸேல் பண்ணி ஒரு ஏதாவது மூணு நம்பரில் ஒரு நம்பர் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் தான் உங்களோட இந்த வாரத்துக்கான ரீடிங். இது ஒரு சில பேருக்கு பொருந்தலாம், பொருந்தாமலும் இருக்கலாம். இல்லை அடுத்த பைல் சூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ரீடிங் பார்க்கலாமா? சூஸ் பண்ணிக்கோங்க மொதல் ஃபஸ்ட்டு. சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஆன ரீடிங். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க கமெண்ட் செக்ஷனில் double one double one type பண்ணுங்கள். இந்த வாரம் இந்த யூனிவர்ஸ் சொல்லும் பௌர்ணமி மெசேஜ் மூணு கார்டே வந்திருக்கு. ஆக்சுவலி லாஸ்ட் ஃபியூ டேஸாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதுவும் சம் கிளாசிப்பிங்னால நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கீங்க. ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கிறனால பல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக வந்து இனி வர காலங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு பிளாக்கேஜாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து விலகி போயிடுவாங்க. ஒரு சில ஒர்க்கை யூ வேகமாக செய்யணும்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் வந்து அதை இன்னும் வந்து பண்ண முடியலன்றதுனால ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க. அடுத்து சன் கார்டு வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையுமே வந்து இனி வர காலங்களில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, படி படிக்கிறவங்க படிக்கிறவங்களாலும் சரி, இல்லை வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். காலேஜுக்கு அட்மிஷன் புதுசாக இது ஏதாவது புது படிப்புக்கு அட்மிஷன் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சீக்கிரம் ட்ராவல் பண்ண வேண்டியது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆஸ் அ ஹீலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹீல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹீல் ஆகிட்டே வருது. Is a beginner ஹீலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹீல் ஆகும். நிறையா ஒரு நாள் கூட அவாய்ட் பண்ணிடாதீங்க, டெய்லி ஹீல் பண்ணுங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும், க்ரோத் நல்லா கிடைக்கும். அடுத்து யாருக்காவது ஒரு சில பேருக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஃபேமிலியிலேயோ இல்லை வந்து சம் இடத்து ப்ராப்ளத்தினாலேயோ இடத்து ப்ராப்ளத்தினாலேயோ நடக்குது, இடத்து ப்ராப்ள பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கு வந்து இனி வர காலங்களில் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களோட ரீடிங் இதான். நெக்ஸ்ட் பைல் டூக்கு பார்க்கலாம். பைல் டூக்கான ரீடிங்கை பார்ப்போம். பைல் டூ சூஸ் பண்ணவங்க நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர காத்திருக்கு. ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. New way, new beginning it's going to be. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அது நல்ல நல்லபடியாக இருக்கும். யூனிவர்ஸ் சொல்லும் மெசேஜ் இதுதான் பைல் டூக்கு. அடுத்து யார்கிட்டயாவது பணம் கொடுத்தது இன்னும் வராமல் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக அவங்க தருவாங்க. நிறையா பேர்த்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. அடுத்து உங்களோட எல்லாமே இருந்தாலும் அப்பப்போ வந்து மூட் ஸ்விங் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஒரு சில நேரம் வந்து எதுக்கு கோவப்படுறோன்னே தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக வந்து இனி வர காலங்களில் அந்த ஸ்ட்ரெஸ்லாம் குறைஞ்சிரும். யூனிவர்ஸோட சப்போர்ட் நல்லாவே இருக்குது. சம் சம் பிளாக்கேஜ் இருந்தாலும் அந்த பிளாக்கேஜ் வந்து சீக்கிரம் வந்து பிளாக்கேஜெல்லாம் இனி வர காலங்களில் இருக்காது. உங்களோட வந்து ஒரு ஒரு கெட் டுகெதருக்கு நீங்கள் போய் போக வேண்டிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். உங்களோட குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, படிக்கிறவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயிற்சியோட மெசேஜ் இதான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைல் த்ரீக்கு பார்க்கலாம். பைல் த்ரீக்கு நிறையா பேர்த்தோட ஒரு செலிப்ரேஷன் டைம். நீங்கள் கூடிய சீக்கிரம் ஒரு செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டுருக்கீங்க. அது வீடு பால் காய்ச்சி கூட இருக்கலாம். நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த வேலையை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. பல பிரச்சனைக்கு மேலே அந்த அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காதான்றது வந்து ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அது கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். ரெண்டாவது வந்து சம் சம் இஷ்யூஸ் ஓடிட்டுருக்கு அப்படின்ற போது அந்த இஷ்யூஸ்லாம் இப்போ சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாராவது இடம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் அது வந்து வேகமாக ப்ராசஸ் நடக்கும். வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரீடிங்கில் பார்க்கலாம். பாய்.